ஏ ஆனவர் பி என்பவரை காட்டிலும் வேலை செய்வதில் மூணு மடங்கு திறமையானார். ஆனால் அந்த வேலையை பி எடுத்துக்கொண்ட நேரத்தை விட இருபத்தி நாலு நாட்கள் ஏ குறைவாக எடுத்துக்கொண்டு முடிக்கிறார் அப்படின்னு அர்த்தம். இருவரும் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாள் முடிப்பாங்க? அப்போ ஏ ஆனவர் பியை விட மூணு மடங்கு திறமையானவரா? அப்போ பி ஒன்றுனா ஏ மூணு. அப்போ எத்தனை நாள் குறைவாக எடுத்துக்கிறாரு? இருபத்தி நாலு நாள் குறைவாக எடுத்துக்கிறாரு. அப்போ ரெண்டு பங்கு அவர் யூஸ் பண்ணவே இல்லை. அப்போ இருபத்தி நாலில் ரெண்டு பங்கு அடித்தா ஒரு பங்கு பன்னெண்டா? ஓகேவா? அப்போ இன்வெர்ஸ்லி ப்ரொபோர்ஷன். அப்போ பன்னெண்டு ஏ வந்து ஒரு வேலையை பன்னெண்டு நாளில் முடிப்பார். அப்போ பியோட பெருக்கி ஏக்கு வச்சுக்கணும். அதே மாதிரியே பி வந்து இந்த மூணு பெருக்கி பியில் வச்சுக்கணும், முப்பத்தி ஆறு அப்படின்னு வச்சுக்கணும். இல்லை அப்படி இல்லையா, பன்னெண்டா? பன்னெண்டோட மூணு பெருக்குனா முப்பத்தாறா? ஓகேங்களா? முப்பத்தாறில் மூணு அடித்தா எவ்வளோ வரும்? ஏன்னா நமக்கு எத்தனை நாட்கள்னு தெரியும், அதனால தான் மூணில் பிரிக்கிறோம். மூணு அடித்தா பன்னெண்டுன்னு வரும், முப்பத்தாறு முப்பத்தாறில் அடித்தா ஒன்றுன்னு வரும். எப்படி பார்த்தாலும் ஒன்று தான். அப்போ பன்னெண்டுக்கும் முப்பத்தாறுக்கும் எல்சிஎம் முப்பத்தாறு தான். அப்போ மூணு is to ஒன்று வந்துடும். அப்போ மூணு is to ஒன்று வந்துடும். மூணு ஒன்று நாலு, நாலு முப்பத்தாறில் அடித்தோம்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எவ்வளோன்னு கேட்டால் நமக்கு ஒம்பது நாட்கள்னு கண்டுபிடிச்சிடலாம். அவ்வளோதான்.